Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச பிள்ளையார்பட்டி மோதகம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு அரிசியும் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இதை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் டவலில் விரித்து காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி டவலில் விரித்து காய வச்சுக்கோங்க. இது இது வந்து எதுக்காக காய வைக்கிறோன்னா அந்த அலசின ஈரப்பதம் போகிறதுக்காண்டி ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். சத சதன்னு இருக்கிறது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. இந்த ஈ இந்த ஈரப்பதெல்லாம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், காஞ்சிருச்சு. இதை இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரிசியும் பருப்பும் வந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது வந்து ஆறட்டும். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இந்த ரவை இருக்கும்ல, ஒன்று ரெண்டாக ரவை பதத்துக்கு குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயை எடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு சேர்த்துக்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம். அதுக்கு டபுள் மடங்காக மொத்தமாக ஒன்றரை கப்பு, அதுக்கு டபுள் மடங்காக மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. இது வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம்.
இப்போ வெள்ளை கரைசலெல்லாம் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து கூட இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு வேக விடலாம். இந்த கரைசலோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் ஏதாவது ஒன்று தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா தான் கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். அதனால் நெய் வந்து உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உருண் இது அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா உருண்டை பிடிச்சி இன்னொரு தடவை அவிச்சு எடுத்துக்கலாம். அதனால் இது ஆறட்டும், நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சி அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போது கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது லேசாக தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இதை நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து மோல்டு இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான், எல்லா உருண்டைகளையும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும் ஆவியில். வெந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிள்ளையார்பட்டி மோதகம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இன்றைக்கி விநாயகருக்கு செஞ்சு படைங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.